அதிமுக இன்னைக்கு ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னா ஏன் அதிமுக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் வேறு வேறு கட்சியில போய் சேர்றாங்க? மனோஜ் பாண்டியன் வந்து எங்க கட்சிக்கு வந்திருக்காரு.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்கறதுனால நான் அதை பதில் சொல்கிறேன்.
ஓகே.
எல்லாரையும் நாங்கள் தூக்கி போட்ட குப்பைங்க, ஒருத்தரும் அவங்க போல. நாங்கள் தான் வேணாம், இது லாய்க்கு இல்லை, இதை வச்சிட்டு இருந்தா நம்ம கலங்கப்பட்டுருவோம், இவன் இந்த குப்பைகள்லாம் இங்கே தாங்காது, இந்த குப்பைகள் எங்களுக்கு தேவையில்லைன்னு தான் தூக்கி போடுறோம். நீங்கள் எத்தனை முறை வந்து சேர்றதுக்கு முயற்சி பண்ணீங்க, யார் யார்கிட்ட போய் பரிந்துரை பண்ணீங்க? இப்போ இவங்க இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கல்ல, இவங்க என்ன யோகிய சிகாமணிங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார், அவரை கூப்பிட்டு சேர்க்கறதுக்கு சேகர் பாபு விட்டு அவர்கிட்ட கெஞ்ச வச்சிங்க? ஏன் சேகர் பாபு அவர் பின்னாலேயே வந்து ஐயா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க?
அப்ப சேகர் பாபு செங்கோட்டையன் அவர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது உண்மைதான்.
ஏங்க சேகர் பாபு வந்து சேகர் பாபு சொல்லி தானேங்க ரிசல்ட் லெட்டரே கூட இருந்தானங்க கொடுத்து கொடுத்தாரு, அது தெரியுமா இல்லையா?
ம், ம், ம். அதாவது அதை கொடுக்க போறதுக்கு முன்னாடி சந்திச்சுட்டு போனாரு.
எத்தனை ஏங்க அதையே செங்கோட்டை என்ன சொன்னாரு?
ஓகே.
செங்கோட்டை என்ன சொன்னாரு? நான் சேகர் பாபு பார்க்கவே இல்லை, சேகர் பாபுன்னு ஒரு ஆள் இருக்கிறதே எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே இல்லை, போட்டோ காட்டுங்க நான் பார்க்கறேன்னு சொன்னார்ல.
ம். சந்திக்கவே இல்லை. ம். சந்திக்கவே இல்லை அப்படின்னாரு.
எவ்வளோ யோகியனுங்க இவனுங்க. கொஞ்சமாவது நேர்மையை பற்றி பேசுகிற அளவுக்கு யோகியதை இருக்கா, அருகதை இருக்கா? அரசியல்லன்னா ஒரு நேர்மை இருக்கணும்.
ம்.
குறைஞ்சபட்சம் முழுமையான உண்மை பேசலைனாலும் ஜனங்களுக்கு நம்மளை இந்த விஷயம் ஜனங்களுக்கு தெரியுமே, அதை வந்து சமாளிக்கணுமாவது தெரியணும்.
ம், ம், ம்.
பகிரங்கமாக செங்கோட்டையன் சொல்றாரு, நான் வந்து சேகர் பாபு பார்க்கவே இல்லை, போட்டோ காட்டுங்கன்னு நிருபர்கிட்ட கேட்டாங்களா இல்லையா?
ம். கண்டிப்பா. ஓகே. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய இணைவு தவெக பின்னாடி தாவேக்காவுடைய தலைவரான விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தாவேக்காக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே இங்க அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்கல்ல. ஸோ தா நாங்க தான் வந்து இங்க வந்து இரண்டாவது இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாரு விஜய் அவர்கள். ஸோ இதன் மூலியமா தவெக அதிமுக கூட்டணி ஏற்கனவே வர்ற மாதிரி ஒரு பேச்சுகள் ஏசியங்கள் போயிட்டு இருந்துச்சு.
ஆமாங்க, இல்லை நான் இன்னும் சொல்கிறேன், தவெக அதிமுக கூட்டணி வர மாதிரிலாம் எதுவும் இல்லை. நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் உறுதியான கூட்டணி. மற்ற கட்சி எந்த கட்சியோடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் யாரும் பேச்சுவார்த்தை நடத்தலை. அப்படி ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி யாரோடையும் கூட்டு சேர வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எதை செஞ்சாலும் நேர்மையாக தெளிவாக.